Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம ஓல்டு புக் 11th and 12thல இருக்கிற பிரித்தெழுதுக படிக்க போறோம். ஓகேவா? ஸோ பிரித்தெழுதுக நம்மளுக்கு அலகு 1ல கொடுத்துருக்காங்க. இந்த நம்ம 11th and 12th படிச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிரித்தெழுதுக ஃபுல்லாவே முடிஞ்சிடும். ஓகேவா? இன்னும் வந்து சேர்த்தெழுதுக கொஞ்சம் இருக்கு. அதை முடிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த டாபிக்கை ஃபுல்லா முடிச்சுட்டு அடுத்து நம்ம சந்திப்பிழைக்கு போயிடலாம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம யூனிட் 7, அதாவது அலகு 7 ஃபுல்லாவே முடிச்சாச்சு. அந்த pdf உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். அதுல உங்களுக்கு new book, old book, government material and out of புக்கோட டேட்டா, அது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதோட மொத்த பக்கங்கள் 400க்கு மேல இருக்கு. பிரைஸ் வந்து 165. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஆரமிருது அப்படின்னா அருமை பிளஸ் அமிர்து. கருத்ததனுள் கருத்து பிளஸ் அதனுள். நின்ற ஒன்றே நின்ற பிளஸ் ஒன்றே. நாவை அசைத்த நாவை பிளஸ் அசைத்த. பொருள் அனைத்தும் பொருள் பிளஸ் அனைத்தும். பழந்தமிழ் பழமை பிளஸ் தமிழ். தொன்மக்கள் தொன்மை பிளஸ் மக்கள். வையமீன்ற வையம் பிளஸ் ஈன்ற. கையினால் உரை கையினால் பிளஸ் உரை. காலம் இருந்திட காலம் பிளஸ் இருந்திட. தன்னிகர் ஒன்றில்லை தன் பிளஸ் நிகர் பிளஸ் ஒன்றில்லை. பெருகும் இன்பம் பெருகும் பிளஸ் இன்பம். பெற்றொளிர்ந்தனை பெற்று பிளஸ் ஒளிர்ந்தனை. உருமிடத்துதவாது உருமிடத்து பிளஸ் உதவாது. கோட்டுகிர் கோடு பிளஸ் உகிர். ஊன் பொதி அவிழா ஊன் பிளஸ் பொதி பிளஸ் அவிழா. விடரலை விடர் பிளஸ் அலை. நீளிடை நீள் பிளஸ் இடை. தொல்கவின் தொன்மை பிளஸ் கவின். பிரிதின்மை பிரிது பிளஸ் இன்மை. நன்மனை நன்மை பிளஸ் மனை. பேரறிவு பெருமை பிளஸ் அறிவு. செறிவறிந்து செறிவு பிளஸ் அறிந்து. பொருட்பயன் பொருள் பிளஸ் பயன். கொக்கொக்க கொக்கு பிளஸ் ஒக்க. நுனிக்கொம்பர் நுனி பிளஸ் கொம்பர். சிலை தொழில் சிலை பிளஸ் தொழில். சிறுநுதல் சிறுமை பிளஸ் நுதல். நிலத்திடை நிலத்து பிளஸ் இடை. தூண்டளிர் தூண் பிளஸ் தளிர்.
வாட்படை வாள் பிளஸ் படை. வேலேறு வேல் பிளஸ் ஏறு. தேனினம் தேன் பிளஸ் இனம். பசும்பொன் பசுமை பிளஸ் பொன். பூந்தொடை பூ பிளஸ் தொடை. கருங்கொடி கருமை பிளஸ் கொடி. வியந்ததல்லால் வியந்தது பிளஸ் அல்லால். கமலத்தங்கன் கமலத்து பிளஸ் அங்கன். முரல்வதொப்ப முரல்வது பிளஸ் ஒப்ப. திண்டேர் திண்மை பிளஸ் தேர். சங்கமார்ப்ப சங்கம் பிளஸ் ஆர்ப்ப. வெய்துயிர்த்து வெய்து பிளஸ் உயிர்த்து. கடத்திடை கடத்து பிளஸ் இடை. வண்டிரிய வண்டு பிளஸ் இரிய. மடங்கலன்ன மடங்கல் பிளஸ் அன்ன. கிளக்கலுற்று கிளக்கல் பிளஸ் உற்று. ஞானத்தெல்லை ஞானத்து பிளஸ் எல்லை. தேனார்த்தன தேன் பிளஸ் ஆர்த்து பிளஸ் என. துகிலுறையும் துகில் பிளஸ் உறையும். அருநலங்கவினி அருமை பிளஸ் நலம் பிளஸ் கவினி. அறிந்திது அறிந்து பிளஸ் இது. விசும்பென்னும் விசும்பு பிளஸ் என்னும். சிறிதளா பொழுது சிறிது பிளஸ் அலா பிளஸ் பொழுது. தேன்கமழ் தேன் பிளஸ் கமழ். வாளார் வாள் பிளஸ் ஆர். என்றெண்ணி என்று பிளஸ் எண்ணி. இளமயில் இளமை பிளஸ் மயில். பாடலது ஒன்று பாடல் பிளஸ் அது பிளஸ் ஒன்று. வந்ததிது வந்தது பிளஸ் இது. திரைக்கவுட் பயனில் திரைக்கவுள் பிளஸ் பயனில். அஞ்சிலோதி அம் பிளஸ் சில பிளஸ் ஓதி. கொடுங்கண் கொடுமை பிளஸ் கண். விட்டகன்று விட்டு பிளஸ் அகன்று. செழுந்துயில் செழுமை பிளஸ் துயில். குறுவளை குறுமை பிளஸ் வளை. செவ்வாய் செம்மை பிளஸ் வாய். நெஞ்சுளைந்து நெஞ்சு பிளஸ் உளைந்து. வருமெனின் வரும் பிளஸ் எனின். இடனற இடம் பிளஸ் அற. வல்லுடல் வன்மை பிளஸ் உடல். மறையிதழ் மறை பிளஸ் இதழ். சிறுபொறி சிறுமை பிளஸ் பொறி. செழும்புகழ் செழுமை பிளஸ் புகழ். செம்மலர் செம்மை பிளஸ் மலர். அருமறை அருமை பிளஸ் மறை. புரையுற புரை பிளஸ் உற. தடுப்பவரெவரையும் தடுப்பவர் பிளஸ் எவரையும். வெந்தழல் வெம்மை பிளஸ் தழல். புகழுடம்பு புகழ் பிளஸ் உடம்பு. அவர்க்குயிர் அவருக்கு பிளஸ் உயிர். முரசறையுமே முரசு பிளஸ் அறையுமே. புண்ணெண்ணி புண் பிளஸ் எண்ணி. இவரெல்லாம் இவர் பிளஸ் எல்லாம். இகழுடம்பு இகழ் பிளஸ் உடம்பு. சித்தங்களித்து சித்தம் பிளஸ் களித்து. முத்தமிட்டளித்த முத்தம் பிளஸ் இட்டு பிளஸ் அளித்த. கணங்கணம் கணம் பிளஸ் கணம். கானப்பறவை கானம் பிளஸ் பறவை. நீரோசை நீர் பிளஸ் ஓசை. அருவியொலி அருவி பிளஸ் ஒலி. பெருங்கடல் பெருமை பிளஸ் கடல். தான் இசைக்கும் தான் பிளஸ் இசைக்கும். ஊனுருக ஊன் பிளஸ் உருக. பாட்டினிசை பாட்டின் பிளஸ் இசை. நெல்லிடிக்கும் நெல் பிளஸ் இடிக்கும். நன்றொலிக்கும் நன்று பிளஸ் ஒலிக்கும். வரைத்தடம் வரை பிளஸ் தடம். நிலக்காப்பு நிலம் பிளஸ் காப்பு. சேனை அருந்தி சேனை பிளஸ் அருந்தி. உள்ளத்துள்ளான் உள்ளத்து பிளஸ் உள்ளான். கடற்கலிங்கம் கடல் பிளஸ் கலிங்கம். முன்னூல் மூன்று பிளஸ் நூல். சுவையுண்டு சுவை பிளஸ் உண்டு. அமுதூறிய அமுது பிளஸ் ஊறிய. மெல்லிதழ் மென்மை பிளஸ் இதழ். மென்குரல் மென்மை பிளஸ் குரல். படிந்துடல் படிந்து பிளஸ் உடல். செங்கீரை செம்மை பிளஸ் கீரை. இருகை இரண்டு பிளஸ் கை. நிமிர்ந்தருள் நிமிர்ந்து பிளஸ் அருள். அருந்தவம் அருமை பிளஸ் தவம். சித்தரெல்லாம் சித்தர் பிளஸ் எல்லாம். பாவமெல்லாம் பாவம் பிளஸ் எல்லாம். ஈனமுள்ள ஈனம் பிளஸ் உள்ள. கீர்த்தி எய்தி கீர்த்தி பிளஸ் எய்தி. கைத்திறம் கை பிளஸ் திறம். பெருந்தமிழ் பெருமை பிளஸ் தமிழ். அருந்தமிழ் அருமை பிளஸ் தமிழ். மொழிக்குரல் மொழி பிளஸ் குரல். செங்கதிர் செம்மை பிளஸ் கதிர். வெண்முல்லை வெண்மை பிளஸ் முல்லை. திசையெல்லாம் திசை பிளஸ் எல்லாம். மணப்பறவை மணம் பிளஸ் பறவை.
பிணியறியோம் பிணி பிளஸ் அறியோம். துன்பமில்லை துன்பம் பிளஸ் இல்லை. உலகனைத்தும் உலகு பிளஸ் அனைத்தும். பொருள் உணர்ந்து பொருள் பிளஸ் உணர்ந்து. மரவேல் மரம் பிளஸ் வேல். பம்பரமாகி பம்பரம் பிளஸ் ஆகி. மண்ணரசு மண் பிளஸ் அரசு. கடும் பகை கடுமை பிளஸ் பகை. முக்குடை மூன்று பிளஸ் குடை. பழந்தமிழ் பழமை பிளஸ் தமிழ். கற்குடம் கல் பிளஸ் குடம். கற்றீது கல் பிளஸ் தீது. பற்பல பல பிளஸ் பல. சிற்சில சில பிளஸ் சில. பல்பணி பல பிளஸ் பணி. முதுமரம் முதுமை பிளஸ் மரம். பெரியன் பெருமை பிளஸ் அன். சேவடி செம்மை பிளஸ் அடி. பைஞ்சினம் பசுமை பிளஸ் நினம். வெஞ்சினம் வெம்மை பிளஸ் சினம். பொற்குடம் பொன் பிளஸ் குடம். ஸோ இதோட நம்ம எல்லா பிரித்தெழுதுகவும் படிச்சு முடிச்சாச்சு. ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.